Hello friends, welcome to Mugan channel. Okay friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உடம்பையும் முகத்தையும் க்ளோ ஆக்குற Carrot oil பற்றி தான் பார்க்க போகிறோம். முடி அதிகமாக கொட்டுறவங்க கூட இந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் க்ரோத்துக்கு இது ரொம்பவே நல்லது. வாங்க இந்த ஆயிலை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறதுல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்டில் சொல்லுங்கள். அது என்னோடய அடுத்த வீடியோவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Carrot oil பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களை நாம் இப்போ பார்ப்போம். நாம் இப்போ பண்ண போகிறது ஒரு 10 நாளைக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு எண்ணெய் எடுக்கிறது மாதிரி பண்ண போகிறோம். அதனால் ஒரு மீடியம் சைஸ் கேரட் 2 எண்ணெய் எடுத்துக்கிறோம். கேரட் தான் Skin பளபளப்புக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா ஒரு 5 பாதாம் எடுத்துக்கிறோம். பாதாம் வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லது. அப்புறம் ஒரு பிஞ்சு அளவுக்கு குங்குமப்பூ, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறது செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் கிடைக்கலன்னா நார்மல் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேரட்டை தோல் நீக்கி நல்லா திருவி வச்சுக்கிடணும். பாதாமையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிடணும். அப்புறமா ஒரு கடாயை தூக்கி அடுப்பில் வச்சுக்கோங்க. அது இரும்பில் இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு கப்பை எடுத்துக்கிடணும். நான் வந்து கண்ணாடி கப்பு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன கப்பு கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணுவீங்க. இது ஒரு அளவுக்காக தான். இப்போ அந்த எண்ணெயை கப்பில் ஒரு அளவுக்கு எடுத்து கடாயில் ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடுறோம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் அடுப்பை சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் எடுத்தால் அதே கப்பில் அதே அளவுக்கு கேரட்டை எடுத்து திரும்ப அதை கடாயில் போட்டு கொஞ்சம் வதக்கணும். அப்புறம் பாதாமையும் குங்குமப்பூவையும் அதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். கொஞ்ச நேரம் நாம் அதை அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ நம்மளுக்கு அதோட கலர் சேஞ்ச் ஆகுறது அப்படி நம்மளுக்கு கிளியராக தெரியும். பார்த்தீங்களா, அதோட கலர் வந்து எப்படி எல்லோ கலரில் இருக்குது. இப்படியே நாம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்ல கேரட் முருவி வர்றது வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்படி நல்ல கேரட் முருவி வந்ததும் டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா கேரட் வந்து தீஞ்சு போயிடும். கேரட் தீஞ்சு போகாமல் கரெக்டாக பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கரெக்டாக ஆஃப் பண்ணிடணும். இதுதான் என் கரெக்டான பதம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வைக்க போகிறேன். ஒரு 15லேருந்து 30 நிமிஷம் ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் கேரட்டெல்லாம் அடியில் நல்லா செட்டில் ஆகிருக்கும். இந்த டைமில் ஒரு வடிகட்டி எடுத்து எண்ணெய் அதிலேருந்து நாம் வடித்து எடுத்து தனியாக வைக்கணும். ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கண்ணாடி பாட்டிலை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த பாட்டில் கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்ணாடி பாட்டிலாக இருந்தால் ரொம்பவே நல்லது. ஃபைனலாக எனக்கு இந்த மாதிரி தான் கிடச்சிது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நல்ல கலராக இருக்குன்னு. இதில் நாம் ஒரு ஸ்பூனை போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 3 மாதத்துக்கு மேலே உள்ள குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா Skin வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், நல்லா பளபளப்பாக இருக்கும், Skin வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் Carrot oil பண்ணுறது. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸின்னு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்து ரிசல்ட் எப்படி வந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.